ஒரு அப்பா தன்னோட மூன்று மகள்கள்கிட்டையும் தம் மேலே இருக்கிற பாசத்தை பற்றி விசாரிச்சிருக்காரு. மொத பொண்ணு தங்கத்தை போலவும், ரெண்டாவது பொண்ணு வைரத்தை போலவும், மூணாவது பொண்ணு உப்பை போலவும் தான் அப்பாவை நேசிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு கோவப்பட்ட அப்பா மூணாவது பொண்ணை வீட்டை விட்டு துரத்திட்டாரு. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு ராஜகுமாரன் ஒரு நாள் இரவு விருந்துக்கு அந்த பொண்ணோட அப்பாவை கூப்பிடுறாரு. விருந்துல அனைத்து பதார்த்தங்களும் உப்பில்லாம பரிமாறப்பட்டப்பதான் தாம் பொண்ணு தம் மேல வச்சிருக்கிறதா சொன்ன பாசத்தை பத்தி அப்பாக்கு புரிஞ்சிச்சு. இது மாதிரி உப்பை பத்தின பல கதைகள் எல்லா நாடுகள்லையும் இருக்கும். பைபிள்ல உப்பை பத்தி நாற்பத்தி ஓரு இடங்கள்லையும், முகமது நபி உப்பே உணவின் எஜமான்னும், இந்து சமய புத்தகங்கள்ல உப்பு முக்கியமான சடங்கு பொருள்னும் குறிப்பிடப்பட்டிருக்கு. பதினெட்டாம் நூற்றாண்டோட முற்பகுதியில உப்பு மாமிசத்தை போல நாலு மடங்கு விலை அதிகமா விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ஒரு கைப்பிடி உப்பை குவளை தண்ணியிலையும் அதே அளவு உப்பை ஏரி தண்ணியிலையும் கரைச்சு குடிச்சு பார்த்தா ஏரி தண்ணி தான் சுவையா இருக்கும். ஒரு பிரச்சனையோ இல்ல ஒரு வலியோ ஏற்படும் போது நம்ம மனசை குவளை தண்ணி போல இல்லாம ஏரி தண்ணி மாதிரி ஆக்கிக்கணுங்கிறது தான் உப்பு நமக்கு உணர்த்துற.